இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோக்குள்ள துன்மார்க்கத்தனமாக மனுஷங்க நடக்கிறாங்கங்கிறது நமக்கு நல்லா தெரியும். சரிங்களா? எவ்வளோ துன்மார்க்கத்தனமாக நடக்கிறாங்க. உதாரணத்துக்கு சின்ன சின்ன பசங்கள்லாம் போதைப் பொருள் அடிமையாகிறது கூட ரெண்டாவது, அது அவனை தான் கெடுத்துக்கிறான். ஆனால் போதைக்கு அடிக்ட் ஆகிட்டு மற்றவங்களை கெடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இன்னைக்கு சின்ன சின்ன பசங்கள்லாம் துணிகரமாக வெட்டு குத்துன்னு இறங்கிடுறாங்க. திருடுறது, செயின் ராபரி, அப்படி இப்படின்னு திருட்டுத்தனமும் இருக்குது. அதை விட கொடூரமானது, திருட்டை விட கொடூரமானது கொலை, அதை விட கொடூரமானது பாலியல் வன்கொடுமை. சரிங்களா? இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கு ஸ்கூல் படிக்கிற பையனே ஸ்கூலில் ரவுடிசம் பண்ணுறான். தான் பிடிச்ச பொண்ணை அது யாராக இருந்தாலும் அடையணும்னு நினைக்கிறான். அந்த பொண்ணு மறுத்துட்டுன்னா ஏதாவது கலவரம் பண்ணுறான். அந்த பேரண்ட்ஸ் வீக்கானவங்களாக இருந்தால் அவங்கள ஆளை கூட்டு போய் மிரட்டுறது, பொண்ணை தூக்குறது, வைக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் பாரு. சின்ன பசங்க பீடி சிகரெட் அடிச்சுட்டு கெட்ட வார்த்தை நல்லா பேசிட்டு, ஏ சிக்ஸ்த்து தான் படிப்பாய், ஆ சிக்ஸ்த்து செவன்த்து தான் படிப்பாய். ஆனால் அந்த பசங்க அவ்வளோ ஒரு திமிரா செயல்படுவாங்க. சரிங்களா? அப்படி பிறருக்கு இடரல் ஏற்படுத்துகிற பிள்ளைங்கள் அதிகம். பிறருக்கு சிறு வயசுலேயே கெட்ட வார்த்தை, சிறு வயசுலேயே கிளாஸில் ஒரு என்ன சொல்கிறதுக்கு ஒரு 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 அராஜகம் பண்ணிட்டு தனக்கு கீழே ஒரு நாலு பேரை ஒடுக்கி வைக்கிறது. பாவப்பட்ட யாராக இருந்தால், கேட்பாரற்று இருந்தால் அவங்கள போட்டு ரொம்ப சீட் பண்ணுறது, தன்னுடைய வீரத்தை அந்த கோழைக்கிட்ட காட்டுறது. சரிங்களா? அவங்கள அப்படி அடித்து வைக்கிறது, கொட்டி வைக்கிறது, அவமானப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, வார்த்தை ரீதியாகவும். சரிங்களா? அதே போல் இந்த மாதிரி அடிக்கிறது, துன்புறுத்துறது, இந்த மாதிரியாகவும் துன்புறுத்துறது, வார்த்தையினாலையும் அவமானப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, கேலி பண்ணுறது, மட்டுப்படுத்துறது. அதே போல் இந்த மாதிரியான அடிக்கிறது, இந்த மாதிரியான காரியங்கள், கொலையே பண்ணிடுறாங்க. பார்த்தீங்க இல்லையா? நிறைய நடக்குது. பசங்க பசங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டு செத்தே போயிடுறாங்க. அப்படிலாம் இருக்குது இன்னைக்கு. சரிங்களா? அப்போ இப்படிப்பட்ட சமுதாயத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். யோசிச்சு பாருங்க, அந்த பிள்ளைங்களுடைய பெற்றோர்களுடைய நிலைமை. ஆ அப்படிதானே நம்ம யோசிப்போம். அந்த பிள்ளைங்களை இந்த அளவுக்கு வளர்த்தது யார்? பெற்றோர்கள் தானே காரணம். இவ்வளோ துன்மார்க்கத்தனமாக அந்த சின்ன வயசுலேயே இப்படி அடுத்தவங்களுக்கு இடரல் ஏற்படுத்துகிறான்னா, அதே போல் லவ் ஃபெயிலியர், காதலிச்சு ஏமாற்றி விடுறது, கலட்டி விடுறது, காதலிச்சு தவறான பாலியல் இச்சைக்கு ஆளாக்கிட்டு கலத்தி விடுறது, அதை வீடியோ எடுத்து அதை மிரட்டுறது, அப்படி இப்படியெல்லாம் அவமானப்படுத்துறது, நெட்டில் போடுறது, வைக்கிறதுன்னு பாருங்க. எத்தனையோ பேருக்கு துணிகரமாக துன்மார்க்கத்தனமாக இடரல் ஏற்படுத்துகிறவங்க இருக்கிறாங்க. பசங்க இருக்கிறாங்க, பிள்ளைங்களும் அதே மாதிரி இருக்கிறாங்க. பிள்ளைங்களும் அந்த மாதிரியான பிள்ளைங்களும் சில பிள்ளைங்க இருக்கிற பெண் பிள்ளைகள் கூட தனக்கு கீழே படிக்கிற பிள்ளைங்களை ஒரு அராஜகமாக பண்ணிக்கிட்டு துன்புறுத்திட்டு, சரிங்களா, பசங்களை நிறைய பேரை லவ் பண்ணி லவ் பண்ணி ஏமாத்துறது. ஏன் இந்த பசங்கள்லாம் இப்படி இருக்கிறாங்கன்னா, சுவிசேஷம் அறிவிக்கப்படாதான் காரணம். அவங்க அப்பா அம்மா விசுவாசித்து தேவனை பற்றி கொண்டு வாழலை, இந்த சத்தியத்தின்படி பிள்ளைகளை வளர்க்கலை. சரிங்களா? இதானே உண்மை. எத்தனை பேர் ஏற்றுக்கொள்றீங்க? ஆம். எத்தனை பேர் அங்கீகரிக்கிறீங்க? ஆமாம். ஏன் இன்னைக்கு பசங்கள்லாம் வந்து சொல் பேச்சு கேட்காம வீட்டில் கேட்க மாட்டாங்க. வீட்டில் அப்பா அம்மா பேச்சு கேட்க மாட்டான். ஒன்றும் அப்பா இருக்காது, அம்மா மட்டும் இருக்கும். அவன் ஏ அவனை ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆமாம், அம்மாவே அடிச்சிருவான். பார்த்துருக்கீங்களா? ஆ, வீட்டில் சொல் பேச்சே கேட்க மாட்டாங்க, அப்பா இருக்காது. இல்லை அப்பா இருப்பார், அம்மா இருக்காது, பராமரிக்க ஆள் இருக்காது. அப்பா வேலையும் உண்டு அவனும் உண்டு உண்டு அவரும் உண்டுன்னு இருப்பார். அப்பா சொல்லியும் கேட்க மாட்டாங்க. அப்போது அந்த பசங்கள்லாம் கெட்டு போகிறதுக்கு யார் காரணம்? பெற்றோர்கள் தானே காரணம். பெற்றோர்கள் சத்தியத்தை அறியாதனால, பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய விதமாக சத்தியத்தில் வளர்க்காதனால பிள்ளைகள் வந்து இன்னைக்கு இப்படி இருக்குது. இதுதானே உண்மை. அதை தான் நான் சொல்கிறேன். அப்போது வசனம் சொல்லுது, அப்போஸ்தலர் நடவடிக்கையில் அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறார், பவுலும் சீலாவும் சொல்கிறாப்புல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போ இந்த அப்பா அம்மா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு வளர்ந்தாங்கன்னா இவங்க ஒழுக்கமாக இருப்பாங்க. இவங்க விசுவாசத்தில் வளரணும். இன்னைக்கு நிறைய பாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய விசுவாசிகள் இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைகள் இன்னைக்கு அப்படி கஷ்டப்படுது, இன்னைக்கு கீழ்ப்படியாமல் இருக்குன்னா நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அவங்க பயங்கரமாக ஜெபிக்கலாம், ஆவியில நிரம்பலாம், சர்ச்சுக்கு தவறாமல் போகலாம், அது மேட்ரு கிடையாது. நீ எத்தனை வருஷம்னாலும் சர்ச்சுக்கு போகிறான், எத்தனை எவ்வளோ நாளும் ஆவியில நிரம்பலாம், அந்நிய பாஷை பேசலாம். ஆனால் விசுவாசத்துக்கும் இதுக்கும் ரொம்ப ஒன்றும் சம்பந்தம் இல்லை. ஆமாம், ஆவியானவர் நம்மளை நிரப்பும் போது அந்நிய பாஷை பேசலாம், ஆவியில நிரம்பலாம். ஆனால் விசுவாசம் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? அப்படி நிரம்புறவங்க விசுவாசத்திலையும் வளரணும். எது விசுவாசம்? இன்னைக்கு ஊழியக்காரங்க நிறைய பேர் கடனோடு தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க. பாஸ்டர்மார் நிறைய பேர் கடன் வாங்கி தான் கர்த்தருடைய காரியத்தையே செய்கிறாங்க. அப்போ அங்கே விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம், அடிபட்டு போயிருது. சபை மக்கள் நிறைய பேர் இன்னைக்கு லோனில் தான் வண்டியே ஓடிட்டு இருக்கு, கடனில் தான் குடும்பமே ஓடிட்டு இருக்கு. அங்கே விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? ஆமாம். அப்படி தேவனை பற்றுகிற விசுவாசம் இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு பார்க்க சர்ச்சுக்கு போகிற மாதிரி தெரியும், ஆவியில் நிரம்புற மாதிரி தெரியும், அந்நிய பாஷை பேசுகிற மாதிரி தெரியும். அதை வச்சுட்டு நம்ம முடிவுக்கு வந்துடக்கூடாது. அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்காங்க, எவ்வளோ சமாதானமாக இருக்காங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, இதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போது நீங்கள் நம்ம பெற்றோர்கள் கர்த்தரா இயேசு இந்த நல்ல சுவிசேஷத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு நம்ம திருந்துறோம் பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிள்ளைங்க திருந்துவாங்க. இதுதான் சத்தியம். சரிங்களா?